நம்மளை சுற்றி உள்ள சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கோபத்தை தூண்டி நம்ம பேசக்கூடாத வார்த்தையை பேசி நம்மளும் நல்லா டென்ஷன் ஆக்க
முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்கறது என்னதுன்னா ஒரு அமைதி மட்டும்தான். ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க அமைதியாக இருக்காங்க, இவங்க வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் உண்மை, அதனால தான் அவங்க அமைதியாக இருக்காங்கன்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் அது மட்டும் உண்மை இல்லைங்க. நம்ம அமைதியாக இருக்க காரணமே அவங்களோட சண்டை போட முடியாமல் இல்லை பதில் கொடுக்க முடியாமல் இல்லை. நம்ம அமைதியாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல நமக்கு நேரம் இல்லை.
அவங்கள்ட்ட பதில் சொல்லிட்டு இருந்தோன்னா நமக்கு வந்து அடுத்தது அதிலே தான் நம்ம இருக்க முடியும். அடுத்த வேலை எதுன்னு பார்க்க முடியாதுங்க. அதனால
அமைதியாக போகிறது தப்பில்லை. இன்னொன்று, அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிகிட்டே இருந்தேன்னா அவங்களுக்கு நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போயிடும்.
அதனால நம்ம தவறாக பேசுகிற சில நபருடன் நம்ம பதில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல நம்ம அமைதியாக கடந்து செல்வது தான் சிறந்த மருந்து. ஒரு புன்னகையுடன் கடந்து செல்வோம்.